தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் ஒன்று உபதேசம் பாடல் நூற்று முப்பத்தி மூன்று. பெருமை சிறுமை அறிந்து எம் பிரான் போல் அருமை எளிமை அறிந்தறிவார் யார்? ஒருமையுள் ஆமை போல் உள் ஐந்து அடக்கி இருமையும் கேட்டிருந்தார் புரை அற்றே. விளக்கம்: பெரியது எதுவோ அதைவிடவும் பெரியதாக இருக்கும் பெருமையையும், சிறியது எதுவோ அதைவிடவும் சிறியதாக இருக்கும் சிறுமையையும் அறிந்து கொண்டு அருமையான எம்பிரான் சதாசிவ மூர்த்தியைப் போல அடியவர்களுக்கு அடியவராய் அருளும் எளிமையையும் முழுவதும் அறிந்தவர்கள் யார்? ஆபத்தில் தனது நான்கு கால்கள் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஒரு ஓட்டுக்குள் உள்ளிழுத்துக் கொள்ளும் ஆமையைப் போலவே சிவத்தை நோக்கி தமது ஐம்புலன்களையும் அடக்கி தியானித்திருக்கும் சிவயோகியர்கள் இறப்பு பிறப்பு இல்லாமல் எப்போதும் இறைவனின் பேரின்பத்திலேயே திளைத்து செயலும் உணர்வும் இல்லாமல் இறைவனின் தன்மைகளை முழுமையாக அறிந்து கொள்வார்கள். திருச்சிற்றம்பலம்.